எங்க தாண்டா போக சொல்ற? வீட்ல இருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் வந்தாச்சு. எங்கேயும் போகாண்டா, இங்கே நிப்பாட்டு வண்டிய. என்னாச்சு அரவிந்த், வண்டி எதுக்கு இங்க நிப்பாட்ட சொல்லுதா? நான் உன்ன வீட்டுக்கு பைக்லயே கொண்டு விடுதேன், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சொல்லுத கேளுடா, வண்டியில ஏறு, நான் வண்டியிலேயே வீட்டுல கொண்டு போய் விடுதேன். வீட்டுக்கு அப்புறமா போய்கிடலாம், ஒரு பத்து நிமிஷம் வண்டியை விட்டு இறங்கி நில்லு. என்னன்னு சொல்லலாம். இறங்குடே, வண்டியிலேயே வீட்டுல கொண்டு போய் விடுதேன்னு சொல்லுதே, நீ ஏன் கேட்கவும் மாட்டக்கா? சிவா அங்க பாரா. எங்கடா பாக்க சொல்லுதா? பஸ் ஸ்டாண்ட்ல அந்த பெஞ்சு பக்கத்துல பாருடா, அங்க ரெட் கலர்ல சுடிதார் போட்டுட்டு ஒருத்தவங்க நிக்கிறாங்க பாரா. அட மலரு, தினமும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் நிப்பாங்க, இன்னைக்கு என்னடான்னா தனியாவே நிக்கிறாங்க. சிவா, வீட்டுல வச்சு என்கிட்ட ஏதோ ஒண்ணு கேட்டிய. என்ன கேட்டேன்? இல்ல கல்யாணத்துக்கு ஏதாவது பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கியா என்னன்னு என்கிட்ட கேட்டால. ஆமா, அந்த ரெட் கலர் சுடிதார் எனக்கு மேட்சா இருப்பாங்கல்ல. இவன் என்ன பேசிக்கிட்டு இருக்கான்? அரவிந்த், முதல்ல வண்டியில ஏறு. சொன்னோம்லடா, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணு, அவங்க பஸ்ல ஏறி போயிருவாங்க, அதுக்கப்புறமா நாம கிளம்பலாம். பாரு அரவிந்த், நீ சொல்லதை எல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, முதல்ல வண்டியில ஏறு. பிளீஸ் டா, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுடா. பத்து நிமிஷம் இல்ல, ஒரு நிமிஷம் கூட என்னால வெயிட் பண்ண முடியாது, சீக்கிரமா வண்டியில ஏறு. இவ்வளவு நேரமா உன்னை நல்ல ஃப்ரெண்டுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீ என்னடான்னா எதுவும் பேசாத, முதல்ல வண்டியில ஏறு. மலரு நம்மள பாத்திர கூடாது. பத்து நிமிஷம் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கலாம்னு சொன்னா நீ பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு இங்க வந்துட்டா. டேய் கொஞ்சம் பேசாம இருக்கியா? ஆமா, பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு நீ என்கிட்ட என்ன சொன்னா? அதுவா, அந்த ரெட் கலர் சுடிதார் போட்டுட்டு ஒரு பொண்ணு நினைச்சல, அந்த பொண்ணு எனக்கு மேட்சா இருக்குமான்னு கேட்டேன். என்னடா உளறிட்டு இருக்க? நான் ஒண்ணும் உளரல, அவங்களதான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். என்னது கல்யாணமா? ஆமாடா, அவங்களதான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அப்படின்னா வீட்டுல எல்லாருமா போய் பொண்ணு பார்த்து பேசில முடிச்சிட்டு வந்துட்டீங்களா? அது எப்படிடா, மாப்பிள்ளை தோழன் நீ இருக்கும்போது உனக்கு தெரியாம நாங்க போய் பொண்ணை பார்த்து பேசியெல்லாம் முடிச்சிட்டு வருவோம். என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. இங்க பாரு சிவா, எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. ரெண்டு மாசமா நானும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். காலேஜ் படிக்கிறாங்க போல, தினமும் இந்த பஸ் ஸ்டாப்ல நின்று தான் நாலரை மணிக்கு பஸ் ஏறி போவாங்க. அதுக்குதான் நான் தினமும் ஆபீஸ்ல நாளை காலுக்கெல்லாம் பெர்மிஷன் கேட்டுட்டு இங்க நேரா வந்துருவேன். அவங்க பஸ் ஏறி போனதுக்கு அப்புறமா தான் திரும்ப ஆபீஸ்க்கு வருவேன். அட பாவி, அப்ப இவ்வளவு நாள் இந்த வேலையை தான் பாத்திருக்கியா? உங்ககிட்ட சொல்லாம இந்த காரியத்தை பண்ணிட்டேன்னு கோவப்படாத சிவா. நான் ஒண்ணும் கோவப்படல. அப்புறம் என்ன, அந்த பொண்ணு எனக்கு மேட்சா இருக்குமான்னு சொல்லுடா. ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கும்ல. டெய்லி காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு போற அந்த டைம்ல தான் நான் அவங்கள பாப்பேன். ஆனா அவங்களோட பேரு கூட எனக்கு தெரியாது தெரியுமா? பக்கத்துல போய் கேட்டிருப்பேன், இருந்தாலும் ஒரு பயம்தான். உனக்கு அந்த கவலையெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அந்த பொண்ணை பத்தி நான் சொல்லுதேன். ஓஹோ அப்படியா சிவா, உனக்கு அவங்கள பத்தி எல்லாம் தெரியுமா? நீ தாண்டா என்னோட உயிர் நண்பன். எனக்கு பிடிச்சவங்கள பத்தி நீ நல்லா விசாரிச்சுட்டு வந்திருக்க போலுக்க. என்ன விஷயம்னு சொல்லுடா. உம் என்னடா சொல்றா? ஆமா, நான் பொண்ணு பார்க்க போகும்போது நீ என் கூட வரல இல்ல, அப்ப ஆபீஸ் மீட்டிங்னு கிளம்பி போயிட்டால, அதனாலதான் உனக்கு அவங்கள பத்தி தெரியல. அவங்க பேரு மலரு, நம்ம நித்யாவோட தங்கச்சி. என்னடா இப்படி சொல்ற? என்னத்த இப்படி சொல்றேன்னு சொல்லுத? நான் சொல்றதுதான் உண்மை. முதல்ல இவங்கள பொண்ணு பார்க்க தான் அவங்க வீட்டுக்கு நான் போனேன். நான் அதுதான் எதுவுமே நடக்கலையே. அப்புறம் தான் நித்யாவை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களா போறோமா? ஏய், பேசாம இருடா முதல்ல. சிவா, அப்போ நித்யா தங்கச்சி கிட்ட சொல்லி அவங்க தங்கச்சியை பத்தி கேட்க சொல்லலாம். ஏய், என்னடா உளறிட்டு இருக்க? நித்யா உனக்கு தங்கச்சியா? ஆமா, எனக்கு தங்கச்சி தானே. அப்ப மலரும் உனக்கு தங்கச்சி தானே? டேய், என்னடா இவ்வளவு நேரமா நான் கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், திடீர்னு அவங்கள பார்த்து எனக்கு தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? நான் எங்கடா சொன்னேன், நீ தானே சொல்லிக்கிட்டு இருக்கா. நித்யா உனக்கு தங்கச்சினா அப்ப அவங்க தங்கச்சி மலரும் உனக்கு தங்கச்சி தானே? சொல்லுடா, அவங்களும் உனக்கு தங்கச்சி தானே? ஏன்டா என் நினப்புல இப்படி மண்ணை தூக்கி போடுதா? நான் எங்கடா மண்ணை தூக்கி போட்டேன், நீ தானே சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்ப நித்யா எனக்கு தங்கச்சி இல்ல, நீ தான் எனக்கு அண்ணன், அண்ணே மைனி. இப்ப சரியா? உன் சௌரியத்துக்கு எல்லாத்தையும் மாத்திக்கிட்டே இருக்கா. ஏய் பிளீஸ் டா, எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கடா. சரி சரி, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல மலரை பத்தி நல்லா புரிஞ்சுக்க. எனக்கு பொண்ணு பாத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க நடந்த கதையெல்லாம் உன்கிட்ட சொன்னோம்ல. ஏய், அதெல்லாம் நடந்து பல மாசம் ஆகுதுல்ல, இப்ப அவங்க மாறி இருப்பாங்கல்லடா. என்னமோ சொல்றப்போ. ஏய் பிளீஸ் டா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடா. நித்யா கிட்ட பேசினாலாம் ஒரு விஷயம் நடக்காது, நான் எங்க மாமா கிட்ட பேசி பாக்குறேன். சூப்பர்டா, நீதான்டா என் உயிர் நண்பன். ஆமா, உயிர் நண்பன் உயிர் நண்பன் சொல்லிக்கிட்டு என் உயிரை எடுத்துறாத. என்னடா இப்படி எல்லாம் சொல்ற? நாம ரெண்டு பேரும் அப்படியே பழகி இருக்கோம். சரி சரி, ரொம்ப ஐஸ் வைக்காத, வா கிளம்புவோம். பிளீஸ் டா, மாமா கிட்ட எப்படியாவது பேசி பதில சொல்லு, சரியா? ஓஹோ, இப்பமே அவங்க உனக்கு மாமா வாயிட்டாங்களா? சரி சரி. ஏய், எப்படியும் நாம ரெண்டு பேரும் சகலைகள் ஆக போறோம். நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டாதானே சரி. சரிடாப்பா, முதல்ல வண்டியில ஏறி வீட்டுக்கு போவோம்.
ஆஹா, இது என்ன வயித்துக்குள்ள இருந்து கடமுட கடமுடான்னு சத்தம் கேக்கு? மணி ஒரு மணி ஆக போகுதுல்ல, அதான் வயிறு பசிக்கும்ல, அதுக்கு தான் இந்த சத்தம் கேக்கு. அதுக்கு தான் கரெக்டான நேரத்துக்கு நாம கிச்சனுக்கு வந்துட்டோமே. நீ வயிறு ஃபுல்லா சாப்பிட வேண்டியதுதான். ஆஹா, கற்பாக்கா கையில சாப்பாடோட நிக்காவோ. மூத்த மருமகனா சும்மாவா? எவ்வளவு பொறுப்பா இருக்காங்க. வீட்டுல இருக்கப்பட்ட எல்லாரோடைய பசி அறிஞ்சு சாப்பாடு போடுறவங்க தான் இந்த மூத்த மருமக கற்பா அக்கா. எனக்கு வயிறு பசிக்குமேனு எவ்வளவு பொறுப்பா சாப்பாடு எடுத்து வச்சிருக்காங்க. கற்பா அக்கா, நான் வந்துட்டேன்.
என்ன சில்பா?
சாப்பிட வந்தேன்க்கா.
அப்படியா? சரி சரி, இந்த சாப்பாடை நான் மஞ்சுக்கு தான் எடுத்துட்டு போறேன்.
ஓஹோ, மஞ்சுவுக்கா? அப்ப என்ன கடமை அழைக்கிறது?
என்ன சில்பா சொல்லுதா?
சாப்பாடு செஞ்சு வைக்கிற கடமை உங்களோடது, அத மஞ்சுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டிய கடமை என்னோடது. என்கிட்ட கொடுங்கக்கா, நான் போய் மஞ்சுவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன்.
பரவாயில்ல சில்பா, உனக்கு வயிறு பசிக்குன்னு சொன்னால நீ சாப்பாடு போட்டு சாப்பிடு, நான் போய் மஞ்சு கிட்ட கொடுத்துட்டு வரேன்.
என்னக்கா நீங்க, நானே பொறுப்பான மருமகளா இருக்கேன், என்னோட கடமையை செய்ய விடுங்க.
சரி அம்மா, உன் கடமையை நீயே செய். இந்தா போய் சாப்பாடை மஞ்சுட்ட கொடுத்துட்டு வா.
ஆ சரிங்கக்கா. மீன் குழம்பு அப்புறம் சால மீன் பொரிச்சது. மைனிகாரி நான் சாப்பாடு கொண்டுட்டு வருவேன்னு என் சம்மந்திகாரி எவ்வளவு ஆவலோட சோபால உட்கார்ந்திருக்கா. மஞ்சு வாங்க மைனி. மாத்திரை மருந்தெல்லாம் நேர நேரத்துக்கு சாப்பிட்டியாமா? காலையில உள்ள மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டாச்சு மைனி. மத்தியானம் இப்ப சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே சாப்பிடணும். அதுக்கு தானே கரெக்டா ஒரு மணிக்கு உனக்காக நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மஞ்சு, நல்ல மணக்க மணக்க மீன் குழம்பும் பொரிச்ச மீனும். மைனி நீங்க சாப்பிடலையா? சாப்பிடணும் மஞ்சு, நீ முதல்ல சாப்பிடு. அதுக்கு இல்ல தினமும் கரெக்டா ஒரு மணி ஆயிட்டுனா நீங்க மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டுருவீங்கல்ல, அதுக்கு தான் கேட்டேன். அதெல்லாம் சாப்பிட்டுக்கிடலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அதெல்லாம் நீ தான் சாப்பிடணும். வயித்து பிள்ளைக்காரி பத்தியா, வயிறு பசியோட இருக்க கூடாதுல்ல, அதுக்காக தான் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். சாப்பிடு மஞ்சு. ஆ சரி மைனி. கற்பகா நல்ல மணமா மீன் குழம்பு வச்சிருக்காவோ, சாப்பிடு, நல்ல டேஸ்டா இருக்கும். ஆ சரிங்க மைனி. என் சம்மந்திக்காரி சரிங்க மைனின்னு என்ன மரியாதையோட சொல்லுதா. பின்ன மரியாதையெல்லாம் தானாதானே வரணும், கேட்டு வாங்கப்படாதுல்ல. அந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமகளா இருக்கிறதுனால தானே என் சம்மந்திக்காரி என்கிட்ட மரியாதையோட பேசுதா. மஞ்சு, பொரிச்ச மீனுல முள்ளெல்லாம் இருக்குமா, பார்த்து நல்லா சவச்சு சாப்பிடு என்ன. ஆ சரிங்க மைனி. இந்த சரிங்க மைனின்னு மரியாதைய சொல்லதை கேட்கறதுக்கு நிறைய நேரம் அவகிட்ட சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லலாம் போல இருக்கு. மஞ்சு, பொரிச்ச மீன் அப்படி சாப்பிடக்கூடாது. என்னாச்சு மைனி? நல்லா சவச்சு தானே சாப்பிடுதே. நீ சவச்சு தான் சாப்பிடுதா, இருந்தாலும் உனக்கு சரியா சாப்பிட தெரியல. கொண்டா நான் எப்படி சாப்பிடணும்னு உனக்கு சொல்லி தாரேன். இந்தாங்க மைனி. இப்படிதான் சாப்பிடணும். ஐயோ, நீ சரியா பாக்கலையோ, இன்னொரு நேரம் சொல்லி தாரேன் பாரு. அடி பாவி சில்பாக்கா, பொரிச்ச மீனை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தாரேன் சொல்லி தாரேன்னு சொல்லிக்கிட்டு தட்டோட முழுங்கிட்டாவல. நல்லா பாத்துக்கிட்டே இல்ல மஞ்சு, இப்படிதான் சாப்பிடணும் சரியா? ஆ சரிங்க மைனி. சில்பாக்கா, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? பொரிச்ச மீனை தானே சொல்லுதா, என்ன டேஸ்ட் என்ன டேஸ்ட் தெரியுமா? உப்பு மிளகாத்தூள் மிளகுத்தூள்னு போட்டு கருப்பு அக்கா சூப்பரா பெரட்டி எடுத்து பொரிச்சு வச்சிருக்காவ மீன். நான் ஒண்ணும் அதை கேட்கல. இப்படி மஞ்சுவுக்கு கொடுத்த மீனை நீங்க பாட்டுக்கு சாப்பிட்டு காணிக்கேன் சாப்பிட்டு காணிக்கேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு தட்டு மீனையும் தின்னுட்டேல. அது நம்ம மஞ்சுக்கு பொரிச்ச மீனை முள்ளோட கடிச்சு சாப்பிடறது தெரியல, அதனாலதான் அவளுக்கு சொல்லி கொடுத்தேன். ஆமா சொல்லி கொடுத்தேன் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லிக்கிட்டு தட்டுல உள்ள எல்லா மீனையும் தின்னுட்டு கடைசியில தட்டையும்ல முழுங்கிட்டே போலுக்கு.
என்ன அனுசா இதுக்கு போய் இப்படி கோவப்படுதா? நம்ம சம்மந்திய நம்ம தானே நல்லபடியா பாத்துக்கிடணும். அவ பொரிச்ச மீனை திங்கும் போது முள்ள அப்படியே முழுங்கிட்டான்னு வச்சுக்கேன், தொண்டையில குத்திட்டுனா அப்புறம் அவளுக்கு தானே கஷ்டம். அவளுக்கு ஒரு கஷ்டம்னா அது நமக்கும் தானே. அதுக்கு தான் அவளுக்கு எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தேன். நீ எதுக்கு இவ்வளவு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா? நீங்க சரியான ஆளுதான். ஆமா, நான் இந்த வீட்டுக்கு சரியான ரெண்டாவது மருமக தான். அதுல என்ன சந்தேகம் உனக்கு? பாரு, நான் பொரிச்ச மீனை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி காட்டினதுனாலதான் இப்ப சோற ஒழுங்கா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. ஏ அப்பாடா, பொரிச்ச மீன் எனக்கும் செமிச்சிட்டு வயிறு பசிக்க மாதிரி இருக்கு. நானும் போய் சோறு போட்டு மீன் குழம்பு ஊத்தி பொரிச்ச மீனை எடுத்துட்டு வாரேன். ஆமா ஆமா, நல்லா பொரிச்ச மீனை எடுத்துட்டு வருவியோ? இவ்வளவு நேரம் ஒரு தட்டுல பொரிச்ச மீனை போட்டு சாப்பிட்டேல்ல, அதே உங்க பங்குதான். என்ன அனுசா சொல்லுதா? அது ஏன் பங்கா? ஆமா, பொரிச்ச மீனை எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுக்கணும்ல. அதுல நம்ம மஞ்சுக்கு ஒரு பெரிய மீனை பொரிச்சு கருப்பாக்கா தட்டுல வச்சிருக்காங்க பாருங்க. தனியா சால மீன் பொரிச்சது உங்களுக்கு என்ன வச்சிருந்தாங்க. அதத்தான் இவ்வளவு நேரமா மொஜுக்கு மொஜுக்குன்னு தின்னுட்டு இருந்தீங்க. ஆஹா, இந்த அனுசா என்ன இப்படி சொல்லுதா? பொரிச்ச மீன் நல்லா ருசியால இருக்கு, இன்னொரு தட்டு மீன் நம்ம பங்கு கிடைக்கும், நல்லா திங்கலாம்னு நினைச்சேன். பொறுமையா ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுறதுக்கு பதிலா இப்படி அவசரப்பட்டு தின்னுட்டேமே. போங்க போங்க சீக்கிரமா, இல்லனா குழம்புல மீனும் கிடைக்காம போயிரும். ம், வந்துட்டாவோ. சம்மந்திய நல்ல கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டதேன்னு சொல்லிக்கிட்டு அவளுக்கு வச்சிருந்த மீனெல்லாம் பொறுக்கி பொறுக்கி தின்னுகிட்டு இருக்காவோ. என்னமோ பொரிச்ச மீனே பாக்காத மாதிரி தான் திம்பாவோ. மஞ்சு, மீன் குழம்பு கொஞ்சம் எடுத்துட்டு வரட்டா? வேண்டாம் மைனி, இதுவே போதும். ஆ சரிம்மா, வேற ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு என்ன. ஆ சரி மைனி. அடுக்கால பக்கமா சில்பாக்கா ஓடுதாவள. மீன் கறிய சட்டியோட தூக்கிட்டு போயிடக்கூடாது, நம்மளும் சோறு போட்டு எடுத்துட்டு வந்துருவோம்.